Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற தொன்மையான சிவ ஆலயங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று சீர்காழியிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அருள்மிகு தாளபுரீஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற இத்தலம் காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 15வது தலமாக போற்றப்படுகிறது. திருக்கோவிலின் எதிரே ஆனந்த தீர்த்தம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. ஈசனை மனதில் நினைத்தபடி திருக்கோவிலின் முகவாயிலை கடந்து கோவிலுக்குள் சென்றால் வலதுபுறத்தில் திருவிழா காலங்களில் சுவாமி பவனி வரும் பல்வேறு வாகனங்களை பாதுகாக்கும் அறையும், இடதுபுறத்தில் ஸ்தல விருட்சமும் காணப்படுகிறது. இத்தலம் சப்தபுரி என்னும் புராணப் பெயராலும் இவ்வூர் மக்களால் திருத்தாளமுடையார் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 7ஆம் நூற்றாண்டில் சீர்காழியில் பிறந்த திருஞான சம்பந்தர் தன் 3வது வயதிலேயே ஈசன் அருளால் உமையவளிடம் ஞானப்பால் அருந்தி இறைவனின் சிறப்புகளை அற்புதமான பாடல்களாக பாடும் திறமை பெற்றவர். இப்படி ஈசன் அருளால் ஞானம் பெற்ற திருஞான சம்பந்தர் தன் தந்தை மற்றும் அடியவர்களுடன் பல திருத்தலங்களுக்கு தலையாத்திரை சென்று அத்தலத்தில் உறையும் ஈசனின் புகழை பாடல்களாக பாடி வரும் சமயத்தில் திருக்கோலக்கா என்று அழைக்கப்படும் இத்தலத்திற்கும் வந்து தன் சின்னம் சிறு கைகளால் தாளம் தட்டி ஈசனின் புகழை பாடும் பொழுது ஈசன் குழந்தையான ஞானசம்பந்தருக்கு கைவலிக்குமே என்று வாஞ்சையுடன் 2 பொன்னாலான தாளங்களை அளித்ததாக தலபுராணம் கூறுகிறது. மேலும் அம்மையானவள் அந்த தாளங்களுக்கு தெய்வீக ஓசையை கொடுத்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. அதனால் இத்தலத்தில் அம்மன் ஓசை கொடுத்த நாயகி என்னும் திருப்பெயரிலும் ஈசன் ஸ்ரீ தாளபுரீஸ்வரர் மற்றும் சப்தபுரீஸ்வரர் என்னும் திருப்பெயரிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதாக அறியப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Om Namashivaya.
இந்த வரலாற்று நிகழ்வை சுந்தரரும் தன் தேவாரப் பதிகத்தில் நாளும் தன் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தருக்கு கருணையினால் தாளம் கொடுத்த ஈசனே என்று ஈசனை பாடி போற்றுகின்றார்.
Om Namashivaya.
சித்திரை மாதம் திருவாதிரை நாளில் சீர்காழி சட்டைநாதர் கோவிலில் நடக்கும் திருவிழாவில் இரண்டாம் நாள் திருஞான சம்பந்தருக்கு அம்மன் ஞானப்பால் கொடுக்கும் விழா நடைபெறுகிறது. அதன்பின் திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு எழுந்தருள்கிறார். அன்று இரவு ஈசன் சம்பந்தருக்கு பொன்னாலான தாளம் கொடுக்கும் விழாவும் இத்தலத்தில் நடைபெறுகிறது.
Om Namashivaya.
சரியாக வாய்ப்பேச முடியாதவர்கள், திக்குவாய் கோளாறு உள்ளவர்கள் மற்றும் இசைத்துறையில் வல்லவர்களாக விரும்புபவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபடுவது சிறப்பு என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஈசனின் அருளை முழுமையாக பெற்ற திருஞான சம்பந்தர், சுந்தரர் முதலிய நாயன்மார்களும் பல்வேறு சிவனடியவர்களும் ஞானிகளும் முனிவர்களும் பெரியவர்களும் தரிசித்த இத்தலத்தை தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
Om Namashivaya.